ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தாங்க. அந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொம்பளை வந்து தன்னோட கள்ளக்காதலனுக்காண்டி தான் பெற்று வளர்த்த மூணு பிள்ளைங்களையுமே தயிர் சாதத்தில் பாய்சன் வச்சு கொன்றுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த நியூஸை பார்த்தேன். அதாவது தான் பிள்ளைங்களை விட அந்த கள்ளக்காதலன் அவ்வளோ முக்கியமா அப்படின்னு தோணுச்சுங்க எனக்கே. நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைங்களை கொன்னுட்டு அப்படி அவனோட போய் என்ன ஒரு லைஃப் அந்த பொம்பளை வாழ போகுது சொல்லுங்கள். இன்றைக்கி அம்மாங்கிற ஒரு வார்த்தைக்காக எத்தனையோ பெண்கள் எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு இன்றைக்கி அவங்க லைஃப்பை ஒவ்வொரு நாளும் ஃபேஸ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. அம்மா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காக தான் பெற்ற பிள்ளைங்களுக்காண்டி. அப்படி இருக்கிற பெண்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி ஒரு கேவலமான தாயும் இருக்குது பாருங்களேன். தாய் தாய் இல்லை, அது ஒரு பேயின்னு கூட சொல்லலாம் அந்த பொம்பளைய. குழந்தைங்க என்னங்க பாவம் பண்ணுச்சுங்க? அந்த குழந்தைங்கள ஏன் கொல்லணும்? அந்த குழந்தைங்கள விட்டுட்டு உனக்கு தேவைன்னா நீ போயிட வேண்டியதானே. பாவங்க அந்த பச்சை குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சுங்க? அம்மா கொடுத்த சாப்பாடுன்னு சொல்லிட்டு ஆசையாக சாப்பிட்ட குழந்தைங்க செத்து போச்சுங்க. நினைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி கேவலமான ஜென்மங்களும் இருக்க தாங்க செய்கிறாங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி ரெண்டு பேருமே இந்த மாதிரி இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்குது? அதாவது துணையை தேடுங்கள், துணையோடு இருப்பவர்களை தேடாதீர்கள். உங்களுக்குன்னு ஒரு துணை வேணும்னா துணையை தேடுங்க. அதுக்காக அடுத்த புருஷன் அடுத்த பொண்டாட்டி இது இதெல்லாம் உங்களுக்கு என்ன கிடைக்குது? இன்றைக்கி ஒரு குடும்பமே கெட்டு போயிருக்குங்க. பாவம் அந்த மனுஷன். அவர் அந்த நியூஸில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி அவரோட பிள்ளை இருந்தால் கூட அவர் பிள்ளைங்களுக்காண்டி அவர் வாழ்வார். அவருக்கும் ஏஜ் ஆயிடுச்சு. அந்த மாதிரிலாம் கேவலமான செயல்களை இன்னும் செய்யதாங்க செய்கிறாங்க நிறைய பேர். இன்றைக்கி எத்தனையோ பெண்களோட வாழ்க்கை ஒரு பெண்ணாலேயே சீரழிஞ்சு போயிருக்கு இந்த மாதிரி தவறான ரிலேஷன்ஷிப்னால. பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாக கூட இருக்காங்க. இந்த மாதிரி பொம்பளைங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு பிள்ளைங்களுக்காண்டி வாழக்கூடிய பெண்களும் இருக்காங்க. கள்ளக்காதலனுக்காண்டி தான் பெற்ற பிள்ளைங்களை கொண்டுட்டு ஓடுற பெண்களும் இருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல். என்ன பண்ணுறது? இந்த நாட்டில் நடக்கிற ஒவ்வொன்றையும் பார்க்கையில ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆண்களும் அந்த ஆண்களுக்கும் அதைத்தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆண்களுக்கும் அதைத்தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆண்களும் நிறைய பேர் இருக்காங்க. பெற்ற பிள்ளையும் சரி பொண்டாட்டியும் சரி கண்டுக்கிறதே கிடையாது. வேற ஒரு தவறான ரிலேஷன்ஷிப். இதெல்லாம் உங்களுக்கு என்ன கிடைக்குது? இந்த ரிலேஷன்ஷிப்லாம் கடைசி வரை நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீடிக்காது. எல்லாமே ஒரு ஸ்டேஜ் தான். ஒரு ஸ்டேஜை தாண்டிடுச்சுன்னா நீங்களே உணர்வீங்க நம்ம பண்ணுறது தப்பு அப்படிங்கிறது. அப்போ யார்கிட்ட வருவீங்க? கடைசி மனைவிக்கிட்டேயோ ஹஸ்பண்டுக்கிட்டேயோ தான் வருவீங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்களே உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லாமே ஒரு அளவு தாங்க. எல்லை மீறி போயிடுச்சுன்னா அடுத்தவங்களை யாருமே கண்டுக்க இருக்கிற அந்த ஒரு லைஃப்பையும் தான் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணுங்க.